வணக்கம். தமிழகம் முழுவதும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை குறித்து முக்கிய அவசர ஐந்து அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது போன்ற பல முக்கிய தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதலாவதாக, ரேஷன் கடைகளில் யூபிஐ பணம் செலுத்துவதற்கு அந்த வசதி வந்து தற்போது நிப்பாட்டப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள ரேஷன் கடைகளில் யூபிஐ பேமெண்ட்டுகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக திமுகவின் தேர்தல் அறிக்கையை பார்த்துடலாம். தேர்தல் அறிக்கையில் இந்த மகளிர் உரிமை தொகை குறித்து ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு தமிழகத்தில் மட்டும்தான் இந்த திட்டம் இருக்குது. தற்போது நான் இந்த இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் நாடு முழுவதுமே இந்த ஆயிரம் ரூபா கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து காங்கிரஸ் வந்து பெண்களுக்கு வந்து ஏழை பெண்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவங்களோட தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையை மூவாயிரம் ரூபாயாக உயர்த்தி கொடுப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும், நாங்கள் வந்து மத்திய அரசை கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழக அரசின் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை நியாய விலைக் கடை தொடர்பாக செய்திக்குறிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் பொது விநியோக திட்டத்தில் குடும்ப அட்டைதாரர்கள் அரிசி உள்ளிட்ட இன்றியமையா பொருட்களை நியாய விலைக் கடைகள் வாயிலாக பெற்று பயனுறும் வண்ணம் புதிய குடும்ப அட்டைகள் தொடர்ந்து விநியோகம் செய்யப்பட்டு வருகின்றன. தமிழ்நாட்டில் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை பதினைந்து லட்சம் புதிய குடும்ப அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளன. நடப்பில் உள்ள குடும்ப அட்டைகள் அடிப்படையில் புதிய நலத்திட்ட உதவிகள் வழங்கிட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்ட நிலையில் பயனாளிகள் எண்ணிக்கையினை சமநிலையில் வைக்கும் வண்ணம் குடும்ப அட்டைகள் விநியோகம் செய்யும் பணி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. தற்போது கொஞ்சம் கொஞ்சமாக வழங்கப்பட்டு வருவது. கட ரீசெண்டாக வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் கா புதிய கார்டுகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த உரிமை தொகை இருக்கிற சமயத்தில் நிறைய பேர் கூட்டு குடும்பமாக இருந்திருக்கிறாங்க. அதுக்கு பிறகு கல்யாணம் ஆகாமல் இருந்திருக்கிறாங்க. ஸோ இந்த குடும்ப உரிமை தொகை கொடுத்த பின்னர் வந்து ஸோ நிறைய பேர் தனித்தனியாக கார்டு எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த காரணத்தினால பயனாளர்களின் எண்ணிக்கை வந்து மேலும் அதிகரிச்சிருக்கு. ஸோ அவர்களுக்கு உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்க எப்போ விண்ணப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு தற்போது வரை எதுவும் தகவலும் இல்லை. ஆனால் எப்படியும் வாய்ப்பு கொடுப்பாங்க. தேர்தலுக்கு பின், நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின் அந்த வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது.